மூலமாக முழுமையான இரையாற்றலை நுகர முடியும். ஆதிகாலம் தொட்டே எல்லா ஆண்களும் தங்களுடைய ஆன்மீக நோக்கோடு தவம் செய்வதற்காக காடுகளை நோக்கி சென்றார்கள். ஆனால் பெண்கள் வீடுகளில் இருக்கின்ற குத்துவிளக்கு ஏற்றி 20 நிமிடங்கள், அதாவது 24.5 நிமிடங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நாளிகை தியானம் செய்தார்களே ஆனால் அவர்களுக்கு வேண்டுமான அத்துணை விஷயங்களும் உள்வாங்கப்படுகின்றது. ஒரு தாய்மை அடைந்து ஒரு பிள்ளையை பெற்றுக் கொடுக்கின்ற அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கின்ற ஒரு சக்திமார்களாக இருக்கின்ற அந்த தத்துவமாகப்பட்டது இன்று வரை நடைமுறையில் இருந்தே வருகின்றது. ஆனால் இவை யாவும் தற்காலத்திய சூழலில் வசிக்கின்ற வாழ்கின்ற நமது கல்லூரி, பள்ளி மாணவர்கள், குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் அனைவரும் இவற்றை பின்பற்றுவதே இல்லை என்பது மிகப்பெரிய ஒரு பரிதாபமான நிலை. இவர்களுடைய வாழ்வியலில் பணம், பொருளாதாரம் மிகவும் ஈட்டியிருக்கிறார்கள், ஈட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான முழுமையான பரிவர்த்தனையானது இறைவனுடைய பரிவர்த்தனை, நிம்மதி என்கின்ற விஷயம் மட்டும் அவர்களை அடைவதே இல்லை. அவர்களும் அதை நோக்கி பிரயாணிப்பதில்லை. அதனால் kuladeivam என்கின்ற அந்த வழிபாட்டு முறை, குடும்ப ஆன்மீகம் என்கின்ற வழிபாட்டு முறை, வீடுகளில் வைத்திருக்கின்ற நேர்மறையான சிந்தனையுடைய விஷயங்கள் அனைத்தும் நமக்கு உணரப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஆனந்தம் மலரும். அந்த ஆனந்தம் மலர்ந்தால் ஒழிய அனைவருடைய மனங்களும் நிம்மதியை நோக்கி பிரயாணம் செய்வதில்லை. அதனால் முழுமையாக ஆன்மீகத்தை உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் அறிவியல் ரீதியாக அணுகுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மனங்கள் மலரும். எல்லோரும் ஆனந்தமாக வாழ்வீர்கள். எல்லோரும் செல்வச் செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழ்வதற்கு குடும்ப ஆன்மீக வழிபாட்டு முறைகளை குடும்பத்தோடு சென்றும் குழந்தைகளோடு சென்றும் வழிபாடுகளை செய்யுங்கள். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளில் குலதெய்வ வழிபாடாகட்டும், குடும்ப வழிபாடாகட்டும், இவை யாவற்றையும் குடும்பத்தினரோடு சேர்ந்து செய்தால் ஒழிய அவனுக்கு முழு பரிவர்த்தனை கிடைப்பதில்லை. அதனால் இந்த உலகியல் நடைமுறை அனுபவங்கள் அனைத்தும் நம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான நிறைவை தர வேண்டுமானால் குடும்ப ஆன்மீகம் என்கின்ற அறிவியல் பூர்வமான கட்டமைப்பும், ஆலயங்களினுடைய அறிவியல் பூர்வமான உணர்தலும், அபிஷேக முறைகளையும், அந்த கால நேரங்கள் என்று சொல்லக்கூடிய ராசி, நட்சத்திரம், கிரகத்தினுடைய சாராம்சங்களை முழுமையாக தெரிந்து கொள்வதன் மூலமாக, காலத்தில் அவர்களோடு இணைவதன் மூலமாக நம்முடைய மனங்கள் பலமாக்கப்பட்டு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நமக்கு வேண்டிய காரியங்களை நாமே நிறைவு செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் வந்தே தீருவோம். அதனால் தர்மம் காக்கப்பட வேண்டும், அன்பும் அறமும் செழித்து வளர வேண்டும், எல்லோரும் ஆனந்தமயமாகவும் ஐஸ்வர்யத்தோடும் வாழ வேண்டும் என்றால் ஆன்மீகத்தோடு இணைவோம், அன்புடன் இணைவோம். அன்பே சிவம், அன்பே நாராயணன், அன்பே சக்தி. எல்லாம் வல்ல வேதாந்த ஸ்வரூப ஸ்ரீ விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தின் ஆற்றலோடு சானக சனாதன அகபூவன ரிஷிகளின் ஆசீர்வாதத்தினோடு, மனு பிரம்மம், மய பிரம்மம், துஷ்ட பிரம்மம், சில்பி பிரம்மம், விஸ்வக்ய பிரம்மத்தினுடைய ஆசீர்வாதத்தினோடு, உலகத்தில் வாழ்ந்து மறைந்த அத்துணை ஆத்மாக்களினுடைய ஆசீர்வாதத்தினோடு, எம்பெருமான் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தினோடும் முடிக்கின்றேன். நமஸ்காரம்.